நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரசிகர்களாலையும் மக்களாலையும் பெரிய அளவில் கொண்டாடப்படுற ஒரே திறமையான போட்டியாளர் யாருன்னு பார்த்தா அது நம்ம ஜான் ஜெரோம். அது போல நம்ம சூப்பர் சிங்கர்லயும் ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களை கொண்டாடுற வகையில அவங்களுடைய பாடல்களை எடுத்து நம்ம Super Singer போட்டியாளர்கள் பாடி அசத்திக்கிட்டே வராங்க. அந்த வகையில நம்ம ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான ரவுண்டு தான் இந்த வாரம் நடக்கிற Chinnakuyil Chitra Hits Round. அதுல இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா நம்ம சின்ன குயில் சித்ரா அவர்களே வந்து இதற்கு சிறப்பு விருந்தினரா கலந்துக்கிறாங்க. அப்படி நம்ம Super Singer Season 10 உடைய சித்ரா ஹிட்ஸ் ரவுண்ட்ல எல்லாருமே எமோஷனல் வகையில நிறைய நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்திருந்தது. அப்படி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை ரொம்பவே நெகிழ்ச்சியாகி கண்கலங்க வச்ச ஒரு முக்கியமான விஷயம் தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் சின்ன குயில் சித்ராமாவோட சேர்ந்து மனமுருக பாடி சாம சூப்பரா அசத்தி இருந்தது. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற சின்ன குயில் சித்ரா ஹிட்ஸ் ரவுண்ட்ல எல்லா போட்டியாளர்களுமே சித்ராமாவுடைய பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. அந்த வகையில நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் SPB மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய நான் போகிறேன் மேலே மேலே என்ற பாடலை எடுத்து ரொம்ப சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அதற்கு அவங்க கிட்ட இருந்து நல்ல விதத்துல பாராட்டுதல் கிடைச்ச பிறகு நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அவங்க கூட ஒரு ரெண்டு வரியாவது சேர்ந்து பாடணும்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்த சித்ராமாவும் உடனே இந்த சீசனுடைய SPB யா பாராட்டப்படுற ஜான் ஜெரோமோட சேர்ந்து இந்த பாடலை ரொம்பவே அற்புதமா பாடியிருந்தாங்க. இதை பாடி முடிச்ச உடனே நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் என்னுடைய வாழ்க்கையில நடந்ததுல இது ஒரு முக்கியமான நிகழ்வு, நான் சித்ராமாவோட சேர்ந்து பாட்டு பாடினதுன்றதை ரொம்ப பெருமையா நினைக்கிறேன், என்னோட வாழ்க்கையில என்னைக்குமே இதை ஞாபகம் வச்சிருப்பேன்னு சொல்லி ரொம்ப கண் கலங்கி இருந்தாரு. இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை பார்த்த ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் கண் கலங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல மக்களை பெரிய அளவுக்கு கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் சின்ன குயில் சித்ராமாவோடு சேர்ந்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க 12 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.